இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் திருப்பாடல்கள் இருபத்தி ஏழாம் அதிகாரம் ஆறாம் திருவசனம். என்னை சுற்றிலும் உள்ள என் எதிரிகளுக்கு எதிரில் நான் தலைநிமிரச் செய்வார். அவரது கூடாரத்தில் ஆர்ப்பரிப்புடன் பலிகளை செலுத்துவேன். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இந்த புதிய நாளிலும் தேவ வார்த்தையைக் கொண்டு உங்களோடு பேசுவது, பகிர்ந்து கொள்வதில் எனக்கு அலாதி மகிழ்ச்சி. இறைவனின் சொற்களை ஆர்வமாய் கேட்க வந்துள்ள உங்களை இயேசு ஏமாற்றுவாரா என்ன? நிச்சயம் இல்லை நண்பர்களே. ஆறுதலான நம்பிக்கையூட்டும் உண்மையுள்ள வார்த்தைகளைக் கொண்டு உங்களுடன் பேசுவார். உங்களை சுற்றிலும் உள்ள சிலர் நீங்கள் முன்னேறக்கூடாது, மகிழ்ச்சியாய் இருக்கக்கூடாது, உங்கள் பிள்ளைகள் நன்றாக உயரக்கூடாது என்ற எண்ணத்துடன் உங்களுடன் பழகலாம். அதற்கான சில காரியங்களை உங்களுக்கு தெரிந்து சிலவற்றையும் தெரியாமல் பலவற்றையும் செய்யலாம். இவர்கள் முன்பாக நான் வாழ்ந்து காட்ட வேண்டும், என் வாழ்க்கையில் உயர வேண்டும், என் பிள்ளைகளை நல்ல நிலைக்கு படிப்பில் வேலையில் கொண்டு வர வேண்டும், வைக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கலாம். அவர்கள் முன்பு என் குடும்பமும் ஒரு நல்ல நிலைக்கு என் குழந்தைகளும் வரவேண்டும், வாழ வேண்டும் என்றுதான் ஆசைப்படுகின்றேன். அதற்காக பாடுபடுகின்றேன். ஆனால் ஒரே போராட்டமாக இருக்கின்றது, சறுக்கலாக இருக்கின்றது. வீட்டிலும் சரி, வேலை செய்யும் இடத்திலும் சரி, பிசினஸிலும் சரி என்ற வருத்தத்தோடு நீங்கள் இன்றைய நாளில் இருக்கலாம். உங்களிடம்தான் இன்றைய வசனத்தை கொண்டு நம் ஆண்டவர் பேசுகிறார். கேளுங்கள். என்னை சுற்றிலும் உள்ள என் எதிரிகளுக்கு எதிரில் நான் தலைநிமிரச் செய்வார். அவரது கூடாரத்தில் ஆர்ப்பரிப்புடன் பலிகளை செலுத்துவேன். கேட்டீர்களா? உங்களை சுற்றிலும் உள்ள எதிரிகளுக்கு முன்பாக உங்களை தலைநிமிர செய்வாராம் இயேசு. அது நிச்சயம் நடக்கப் போகின்றது. அந்த நாட்கள் தொலைவில் இல்லை நண்பர்களே. வெகு சீக்கிரத்தில் உங்கள் வெற்றியின் காலம் உண்டு. இந்த நன்மைகள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். அதன் பிறகு நீங்களும் நிறைந்த மனதோடு, சந்தோஷமான மனதோடு, உள்ளத்தோடு, நிறைவான கைகளோடு, நன்றி உணர்வோடு அவர் ஆலயத்திற்கு தேடிச் சென்று காணிக்கைகளை, பொருத்தனை பொருட்களை செலுத்துவீர்கள். பாருங்களேன். இவற்றை அப்படியே ஒரு சில நொடிகள் உங்கள் கண்முன்னே ஓட்டி பாருங்கள்.
புத்துணர்ச்சி பிறக்கும் இல்லையா? இன்றைய வார்த்தைகளையும் கூறுபவர் தாவீதுதான். ஆண்டவருக்கு அருமையானதொரு ஆலயத்தை கட்டியெழுப்ப விரும்பினாராம் தாவீது. ஆனால் அவர் வாழ்நாள் வரை அந்த வாய்ப்பு தாவீதுக்கு கிடைக்கவில்லை. அது அப்படியாய் நடக்கவில்லை. அவர் மகன் சாலமோனுக்குத்தான் அந்த வாய்ப்பு கிடைத்தது. எருசலேம் ஆலயத்தை கட்டி முடித்த பின் சாலமோன் அவர் கூறியது என்ன தெரியுமா? இஸ்ரவேலின் கடவுளாகிய ஆண்டவரே, நீர் உம் அடியானாகி என் தந்தை தாவீதுக்கு உரைத்ததை நிறைவேற்றினீர் என்று மனதார ஆண்டவரை இயேசுவை துதித்தாராம் சாலமோன். அதுபோல நீங்களும் துதிப்பீர்கள். சீக்கிரமே வெற்றியின் கனியோடு குடும்பமாக பிள்ளைகளோடு இணைந்து ஆண்டவரை துதிப்பீர்கள். நன்றி பலிகளை ஏறெடுப்பீர்கள். இது நிச்சயம் நண்பர்களே. ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்களை சுற்றிலும் உள்ள எங்கள் எதிரிகளுக்கு எதிரில் நாங்கள் தலைநிமிரச் செய்யும் நாள் நிச்சயம் அருகில் உள்ளது என்பதை நாங்கள் விசுவசிக்கின்றோம். உமது ஆலயத்தில் ஆர்ப்பரிப்புடன் அந்த நாள் அன்றைக்கு நாங்கள் எங்கள் குடும்பத்தோடு வந்து எங்கள் காணிக்கைகளை மனதார செலுத்துவோம். இவை அனைத்தையும் எண்ணி உம்மை துதிக்கின்றோம், போற்றுகிறோம். நன்றி இயேசுவே, எங்களை காத்து கொள்ளும். ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.